சபரிமலை ஐயப்பன் கோவிலில் உள்ள பதினெட்டு படிகளை காக்கும் தெய்வங்கள் என்னென்ன? வாங்க பார்க்கலாம். ஐயப்பன் கோவிலில் உள்ள பதினெட்டு படிகளில் உள்ள தெய்வங்கள் என்னென்ன என்று பார்க்கலாம். விநாயகர், சிவன், பார்வதி, முருகன், பிரம்மா, விஷ்ணு, ரங்கநாதர், காளி, யமன், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது ஆகிய பதினெட்டு தேவதைகள் இருந்து அருள்வதாக சொல்லப்படுகிறது. சபரிமலையில் பதினெட்டு படிகள் ஏறி ஐயப்பனை தரிசித்தால் அந்த பக்தரின் வாழ்க்கையில் ஐயப்பன் படிப்படியாக அவர்களின் வாழ்க்கையில் உயர்வை தருவான் என்பது நம்பிக்கை. இந்த பதினெட்டு படிகளும் பதினெட்டு விதமான குணங்களை குறிப்பதாகவும் பதினெட்டு தேவதைகள் இந்த படிகளில் வாழ்வதாகவும் சொல்லப்படுகிறது. சத்திய தர்மங்கள் வடிவில் கடுத்தசாமி, கருப்பசாமி, கருப்பாயை அம்மாள் ஆகியோர் காவல் தெய்வங்களாக இந்த பதினெட்டு படிகளை காத்து வருகின்றனர். சபரிமலை ஐயப்பன் கோவில் என்றாலே அனைவரின் நினைவிலும் வருவது பதினெட்டு படிகள், அதன் மீது தர்ம சாஸ்தாவாக வீற்றிருக்கும் மணிகண்டன் சந்நிதானம். கார்த்திகை முதல் தேதி மாலை அணிந்து ஒரு மண்டலம் கடும் விரதம் இருந்து இருமுடி கட்டி சபரிமலை யாத்திரை சென்று பதினெட்டு படிகள் ஏறி ஐயப்பனை தரிசிப்பதுதான் ஒவ்வொரு Iyyappa பக்தனும் வாழ்நாள் பாக்கியமாக கருதுவது. காவல் தெய்வங்களான படிகள். மனதில் பக்தியின்றி தீய எண்ணங்களுடனும் மனம் தூய்மை இல்லாமல் வரும் பக்தர்கள் இந்த பதினெட்டு தேவதைகள் மீது கால் வைக்க நினைத்தால் மேல் சொன்ன காவல் தெய்வங்கள் அத்தகைய பக்தர்களுக்கு மிகுந்த துன்பங்களையும் கஷ்டங்களையும் ஏற்படுத்துவார்கள். இந்த படிகளுக்கு தந்திர முறையில் மாதா மாதம் பூஜை செய்து அந்த படிகளின் மகிமையையும் புனித தன்மையையும் புனருதாருணம் செய்கின்றனர். புலன் ஐந்து, பொறி ஐந்து, பிராணன் ஐந்து, மனம் ஒன்று, புத்தி ஒன்று, ஆங்காரம் ஒன்று, இவைகளை கடந்து ஐயப்பனை காண வேண்டும் என்ற கருத்தின்படி பதினெட்டு படிகளும் அமைக்கப்பட்டுள்ளன. ஐயப்பன் உருவாக்கிய படிகள். இது தவிர பதினெட்டு என்ற எண்ணுக்கு வேறு சில சிறப்புகளும் உண்டு. சித்தர்கள் பதினெட்டு பேர், கீதையின் அத்தியாயம் பதினெட்டு, மகாபாரத யுத்தம் நடந்தது பதினெட்டு நாட்கள், இப்படி பதினெட்டு என்ற எண்ணிற்கு பல சிறப்புகள் உள்ளன. இந்த பதினெட்டு படிகளும் தங்க கவசத்தால் மூடப்பட்டிருக்கும். பத்து கிலோ தங்கம், முப்பது கிலோ வெள்ளி மற்றும் பித்தளை, ஈயம், செம்பு போன்ற உலோகங்களை கொண்டு இந்த கவசம் அமைக்கப்பட்டுள்ளது. ஐயப்பன் தன்னுடைய பதினெட்டு கருவிகளை வைத்து பதினெட்டு படிகளை உருவாக்கியதாக கூறப்படுகிறது. அவை வில், வாள், வேல், கதை, அங்குசம், பரசு, பிந்திபாவம், பரிசை, குந்தகம், ஈட்டி, கைவாள், சுக்குமாந்தடி, கடுத்திவை, பாசம், சக்கரம், ஹலம், மழுக், முசல ஆகிய பதினெட்டு போர்க்கருவிகள் ஆகும். மேலும் இதுபோன்ற Aanmeegam சம்பந்தமான பதிவுகளை காண oom SivaSakthi Aanmeegam எனும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.